உளவியலின் பிரிவுகள். உளவியலில் பிரிவுகள் காணப்படுகின்றன. உளவியலில் இன்று ஏற்பட்டுள்ள முன்னேற்றத்தை பற்றி இப்பிரிவுகளின் எண்ணிக்கையை வைத்தே நாம் ஓரளவு அறியக்கூடும். இப்பிரிவுகளில் முக்கியமான சிலவற்றை பற்றி கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பொது உளவியல். இது எல்லா உளவியல் பிரிவுகளுக்கும் அடிப்படையான பொதுவான கருத்துக்கள் பற்றியது. முதிர்ச்சியடைந்த மனிதனின் சாதாரணமான மனிதர்களின் நடத்தையை பொது உளவியல் விவரிக்கிறது. இப்பிரிவில் புலன்காட்சி, மன உணர்ச்சிகளும் எழுச்சிகளும், ஊக்குவித்தல், கற்றல், சிந்தித்தல் போன்றவை அடங்கும். தனியாள் வேற்றுமைகளின் தன்மை, அவற்றின் அளவு, அவை தோன்ற காரணங்கள் போன்றவற்றையும் இப்பிரிவு ஆராய்கிறது. குழந்தை உளவியல். குழந்தையின் வளர்ச்சி, இவ்வளர்ச்சியில் அதன் மரபு நிலை, சூழ்நிலை ஆகியவற்றின் பங்கு, குழந்தைகளிடம் காணப்படும் திறன்கள், இவற்றை அளவிடும் முறைகள், குழந்தை தனது சூழ்நிலையுடன் பொருத்தப்பாட்டை அடையும் வகைகள் போன்றவற்றை ஆராயும் மனவியல் பிரிவு குழந்தை உளவியல் ஆகும். இது போன்றே குழந்தை உளவியல், குமரப்பருவ உளவியல் ஆகியவை இன்று எழுத்துள்ளன. நெறிபிறழ் உளவியல். நரம்பு நோய்கள், உள்ள தடுமாற்றங்கள் போன்ற கோளாறுகளால் பாதிக்கப்பட்ட மனிதர்களின் அசாதாரண நடத்தைகளை விவரிக்கும் பிரிவு நெறிபிறழ் மனவியலாகும். இப்பிரிவு மன மருத்துவ இயலுடன் இணைந்ததாகும். பிராய்டின் உளப்பகுப்பாய்வு இதன் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியுள்ளது. உடற்கூறு உளவியல். இப்பிரிவில் மனச்செயலானது முறையான உடலியல் அடிப்படையில் ஆராயப்படுகின்றன. நரம்பு மண்டலம், புலன்கள், சுரப்பிகள் போன்றவற்றின் அமைப்பு, செயல்பாடு ஆகியன இப்பிரிவில் இடம்பெறும். ஒப்பீட்டு உளவியல். மனிதனின் நடத்தையுடன் பிற விலங்கினங்களின் நடத்தைகளை ஒப்பிட்டு இவற்றினுள் காணப்படும் தொடர்புகளையும் வேறுபாடுகளையும் அறியும் பிரிவே ஒப்பீட்டு உளவியலாகும். மனிதர்களைக் கொண்டு நடத்த முடியாத அல்லது நடத்தக்கூடாத சோதனைகளை விலங்குகளைக் கொண்டு நடத்த முடியும். சமூக உளவியல். ஒரு குழு உறுப்பினராக உள்ள தனி மனிதனின் நடத்தை பற்றியும் குழுக்களுக்குள் காணப்படும் தொடர்புகள் பற்றியும் இப்பிரிவு விவாதிக்கிறது. நடைமுறை உளவியல். இப்பிரிவில் தொழில் பற்றிய உளவியல், விளம்பரம் பற்றிய உளவியல், கல்வி உளவியல் போன்றவை அடங்கியுள்ளன. உளவியல் உண்மைகளின் விளைவாக பல வாழ்க்கை துறைகள் பெரும் பயன் பெற்றுள்ளன. உதாரணமாக மருத்துவத் துறையில் உடல் மன மருத்துவ பிரிவின் வளர்ச்சியின் பயனாக உடலைச் சார்ந்த பல நோய்களை தீர்ப்பதில் உளவியல் முறைகள் கையாளப்படுகின்றன. இதன் விளைவாக மருத்துவ உளவியல், கிளினிக்கல் சைக்காலஜி என்ற புது பிரிவு தோன்றியுள்ளது. பொய் பேசுதலை கண்டுபிடிக்கும் முறைகள், குற்றவாளிகளை சீர்திருத்தும் புதிய முறைகள் போன்றன நீதித்துறையில் உளவியலின் செல்வாக்கை அதிகரித்து குற்றவியல் உளவியல் என்ற புது பிரிவு தோன்றியுள்ளது. தொழில்துறையில் பல்வேறு தொழில்களின் தகுதிக்கான நுட்பச் சோதனைகள், சிறப்பாக தொழிலாற்ற உதவக்கூடிய சூழ்நிலையினை உருவாக்குதல், முதலாளி தொழிலாளி உறவினை செம்மைப்படுத்துதல் போன்ற பலவற்றில் உளவியல் உதவியுள்ளது.
இப்பிரிவை தொழில்துறை உளவியல் என்கிறோம். கற்றல் கற்பித்தல் செயல்பாட்டினை உளவியல் ரீதியாக ஆராய்ந்து மாணவர்களது கற்றலை மேம்படுத்த உதவும் வழிமுறைகளை கண்டறியும் உளவியல் பிரிவு கல்வி உளவியல் என்றழைக்கப்படுகிறது.